தனுசு ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாற்றமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ராசிக்கு கேந்திரத்திலிருந்து ராசியை பார்ப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் கேந்திரபத்திய தோஷம் கூட குறையுங்க. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அற்புதமாக அமர்ந்திருப்பதால் நிதி பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கிடைக்கக்கூடிய வருமானத்தை எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே வக்ரம் பெற்று குரு கேந்திரத்தில் தோஷம் குரு வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால தோஷம் கூட குறையுங்க. அதே போல் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அற்புதமாக அமர்ந்திருப்பதால் நிதி பிரச்சனை தலை தூக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் கிடைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கையில் பணம் புரளுங்க. அதே போல் கேட்ட இட பணம் நிச்சயம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்தவரை விரைவில் செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு நகர இருக்கிறார். அப்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் இன்னும் தெளிவாகவும் வலுவாகவும் இருக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் உண்டு. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் சீராகும். திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இத்தருணங்கள்ல பிள்ளைகளால் பெருமை உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இந்த வாரத்துல வரவு வந்தாலும் எச்சரிக்கையோடு செலவு செய்ய வேண்டும். சில நேரங்களில் எதற்கோ வைத்திருந்த பணத்தை தேவையற்ற விஷயங்கள்ல செலவு செய்துவிடும் வாய்ப்பு இருக்கு. அதனால் தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் சகோதரர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்க. திடீர் கோபத்தை விடுங்க. வார்த்தையில் கவனமாக இருங்க. யாரிடம் என்ன பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம், இது தேவையா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுவது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே சனி, ராகு மற்றும் குரு ஆகியோர் அனுகூல நிலையில சஞ்சரிக்கிறார்கள். ஜென்ம ராசியில் சூரியன் செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உடற்பிணிகள் வருத்துங்க. வருமானத்துக்கு மீறிய செலவுகள் பணப்பிரச்சனையை ஏற்படுத்தும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக உழைக்க நேரிடுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுடைய படிப்பு பின்னடைவு ஏற்படுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவை இருக்குங்க. குடும்பத்தில் எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். என்றோ பட்ட பழைய கடன்கள் நீடிப்பதால் அமைதி குறையுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்கு. சொந்த வீடு அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அதற்கான முயற்சிகளை கூட இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதியாக பணியாற்ற முடியுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் பணிகள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சிறு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு ஆகியவை கிடைக்க இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. வெளிநாடு செல்வதற்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னு இப்போது அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கூடுமான வரைக்கும் தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. மற்றவர்களுடைய சொந்த விஷயத்துல ஈடுபட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய சொந்த விஷயத்தை பற்றி யாரிடமும் எதற்காகவும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உத்தியோக ரீதியாக செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு பெரிதாக பேசப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. அளவோடு உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. சிறு அளவில் உற்பத்தியை அதிகரிக்கலாங்க. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரகநிலைகள் உதவிகரமாக இருக்குங்க. சக கூட்டாளிகள் உதவிகரமாக செயல்படுவாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் இது என்று தாங்க சொல்ல வேண்டும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உள்ளது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு சுக்கிரன் இக்காலகட்டத்தில் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குங்க. புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். சினிமா துறையினர் படப்பிடிப்பிற்காக மாநிலங்களுக்கு சென்று வர வேண்டியிருக்குங்க. தற்கால தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பின் வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. கர்நாடக சங்கீத வித்வான்கள், வீணை, நாதஸ்வரம், வயலின் கலைஞர்கள் ஆகியோருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டங்க. பல கலை நிகழ்ச்சிகள் உங்களை தேடி வரும், வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு வெளிநாடுகளுக்கு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் தேடி வர இருக்கு. சிலருக்கு விருது கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறை அதிகாரம் படைத்த சுக்கிரன் அனைவருடனும் பூரண சுபபலத்துடன் விளங்குவதால் கட்சியில் மரியாதையும் உங்கள் மீது நம்பிக்கையும் அதிகரிக்குங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. பலனை நீங்கள் முழுமையாக இந்த வாரத்தில் அனுபவிக்க முடியுங்க. தேர்வுகள்ல சிறந்து விளங்குவீங்க. விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி பெற கிரக நிலைகள் பக்கபலமாக இருக்குது. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காக முயற்சிக்கலாங்க. கிரக நிலைகள் சுபபலம் பெற்று விளங்குவதால் பிரசித்தி பெற்ற சர்வ கலாசாலையில் எளிதில் இடமும் அமை அனுமதி கிட்டுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பம், இழந்து விடாதீங்க. கிரகங்கள் அனைத்தும் சதா சர்வ காலமும் சுழன்று கொண்டேதான் இருக்கிறார்கள். அதனால் சந்தர்ப்பம் கிடைப்பது மிகவும் அரிது. கிடைக்கும் போது அவற்றை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக புத்திசாலித்தனம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு விளங்குகிறது பூமிகாரகர் என ஜோதிடக்கலை பாராட்டும் செவ்வாய் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வெளிநாடு சென்று வரும் நல்ல வாய்ப்பு உருவாக இருக்குதுங்க. சிலருக்கு உதவித்தொகையும் கிடைக்கக்கூடும். முயற்சி செய்யுங்க. முயற்சி திருவினையாக்கும் வாய்ப்பு வாய்ப்பு கிடைப்பது அரிதினும் அரிது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. சிலருக்கு புதிய விளை நிலமும் கால்நடைகளும் நவீன விவசாய உபகரண பொருட்களும் வாங்க வசதி ஏற்படும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுடைய உதவியும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தாற்போல் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் முழு ஆதரவும் உங்களுக்கு உள்ளது. கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு காட்டுது. விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமண வயதில் கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காக முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூற பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் செவ்வாயினுடைய தீவிரத்தை குறைக்குங்க. உடலில் அதிக உஷ்ணத்தினால் ஏற்படும் பாதிப்பிற்கு ஏற்ற ஒரு பரிகாரம் அமைகிறது. அது மட்டுமில்லாமல் ஸ்ரீராமபிரானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.